ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்துடன் தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற எமது உறவுகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். காணும் பொழுதெல்லாம் நாங்கள் Subscribe செய்திருக்கின்றோம் என்று நேரடியாக கூறுகின்ற எமது அன்பு உறவுகள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இனி Germany செய்திகள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் கொண்டாட்டங்கள் நடைபெற்ற வேளையில் போலீசார் காயங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றனர். இது தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன.
ஜெர்மனியில் சில்வெஸ்டர் நாக்ட் என்று சொல்லப்படுகின்ற வருஷ பிறப்பை முன்னிட்ட அன்றைய தினம் பாரிய வெடிப்பு சம்பவங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதாவது பட்டாசுகளை வெடித்த பொழுது போலீசாருக்கு பாரிய காயங்கள் ஏற்பட்டிருந்தன மற்றும் பலமான பட்டாசுகளை இவர்கள் அன்றைய தினம் பாவனைக்கு உட்படுத்தியதாகவும் குற்றச்சாட்டுகள் எழும்பியிருக்கின்றன. இதன் அடிப்படையில் எதிர்வரும் சில்வெஸ்டர் நாக்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த வருஷ பிறப்பை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற களியாட்டங்களின் பொழுது பட்டாசுகளை வெடிக்க வைக்கக்கூடாது என்று பல இலட்சக்கணக்கான மக்கள் இப்பொழுது கையெழுத்து வேட்டை ஒன்றை ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இன்று நேற்றைய தினம் மட்டும் ஒன்று தசம் ஒரு மில்லியன், அதாவது ஒரு லட்சத்து பத்தாயிரம் பேர் பத்து லட்சத்து பத்தாயிரம் பேர் இந்த கையெழுத்து இட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை ஜெர்மனியின் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் மற்றும் ஜெர்மனியின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சர் நான்சி ஃபேசர் இரண்டு பேரும் இவ்வாறு இந்த பட்டாசுகளுடைய வெடிப்புக்கு தடை விதிக்க முடியாதென்றும் அவர்கள் தமது கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள்.
Germany நாட்டில் ரயில் ஒன்றில் டிக்கெட் இன்றி பயணம் செய்திருந்த சிறுமி ஒருவரை பரிசோதகர்கள் பரிசோதித்த வேளையில் அவர்களிடம் தப்பிச் சென்ற அந்த சிறுமி ரயிலில் மோதி மரணமடைந்துள்ளார்.
இன்றைய தினம் நோர்ட்ரைன் மாநிலத்தில் உள்ள சீபோக் என்ற நகரத்தில் உள்ள தொடருந்து நிலையத்தில் பதினைந்து வயதுடைய ஒரு சிறுமியானவர் கடுகதி பேருந்து ஒன்றில் கடுகதி தொடர்ந்து தொடருந்து ஒன்றில் வந்ததாகவும், இதே வேளையில் இவர் கடுகதி தொடருந்து பிரயாணம் செய்யும் பொழுது இவரிடம் பெறுமதியான பிரயாண அட்டை இருக்கவில்லை என்றும், இதன் காரணத்தினால் இவர் சீபோக் தொடருந்து நிலையத்தில் இந்த கடுகதி தொடருந்தை விட்டு இறங்கியதாகவும், பின்னர் இந்த இந்த பிரயாண அட்டை பரிசோதகரிடமிருந்து தப்பிப்பதற்காக இவர் தண்டவாளத்தின் குறுக்காக தப்பியோட முயற்சித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இவ்வாறு இந்த சிறுமியானவர் தண்டவாளத்தினூடாக தப்பியோட முயற்சித்த பொழுது இந்த தண்டவாளத்தினூடாக வந்த எஸ் பன்னிரண்டு சொல்ல என்று சொல்லப்படுகின்ற மற்றுமோர் தொடருந்தானது இவரை மோ மோதியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த மோதலில் கடுமையான முறையில் காயப்பட்ட இந்த சிறுமியானவர் இஸ்தலத்தில் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
கரு கரு கருப்பாயி நீ வெளுத்ததென்ன கருப்பாயி.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய்.
எள்ளுவாய பூக்கலையே எரடுத்தும் பார்க்கலையே. எங்கெங்கும் இன்பம் அது கோலம் போட என்னுள்ள வீணை.
தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றேன் நிலமே.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட்.
Germany நாட்டில் தஞ்சமடைந்திருக்கின்ற சிரியா நாட்டைச் சேர்ந்த அகதிகள் தொடர்பாக இப்பொழுது பல்வேறு விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன.
கடந்த மாதம் சிரியாவுடைய ஆட்சியாளர் ஆசாத் அவர்கள் சிரியாவை விட்டு தப்பியோடி மாஸ்கோவுக்கு சென்றிருந்தார். இது சம்பந்தமாக நாங்கள் எமது காணொலியில் பல தடவைகள் பிரஸ்தாபித்திருந்தோம். இதே வேளையில் தற்பொழுது இந்த சிரியாவிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு குடியேறிய அகதிகள் விடயத்தில் ப பல கட்சிகள் பல வகையான கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றன. இதே வேளையில் இன்றைய தினம் ஜெர்மனியின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சரான நான்சி ஃபேசர் அவர்கள் இந்த சிரிய அகதிகள் விடயத்தில் நான்கு புள்ளிகள் புள்ளிய புள்ளியியல் என்று கூறப்படுகின்ற சில திட்டங்களை முன்வைத்திருக்கின்றார். அதாவது சிரியா நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டிற்கு மனிதாபிமான அடிப்படையில் விசா வழங்கப்பட வழங்கப்பட்டவர்கள் விடயத்தில் புண்டசம் என்று சொல்லப்படுகின்ற அகதிகளுக்கு பொறுப்பான சமஷ்டி அலுவலகமானது மீண்டும் இவர்களுடைய அகதி விண்ணப்பத்தை மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே வேளையில் ஏற்கனவே தொழில் அன்றையில் ஹவுஸ் பில்டிங் என்று சொல்லப்படுகின்ற தொழில் பயிற்சியை மேற்கொள்ளுகின்றவர்கள் தொடர்ந்தும் இந்த நாட்டிலே இருக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் தற்பொழுது தற்பொழுது சிரியா நாட்டில் அதிகாரத்தை கைப்பற்றியிருக்கின்ற ஏசியன் அமைப்பினுடைய எதிர்கால திட்டங்கள் மற்றும் எதிர்பார் எதிர்கால செயற்பாடுகள் எவ்வாறு அமைகின்றது என்பதை பற்றியும் தாம் அவதானிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க சிடியூ கட்சியினுடைய பல முக்கிய அரசியல் பிரமுகர்கள் இந்த நான்கு அம்ச கோரிக்கைகளை நிராகரித்திருக்கின்றார்கள். அதாவது சிரியாவிலிருந்து மனிதாபிமான அடிப்படையில் ஜெர்மன் நாட்டுக்கு வந்தவர்களை உடனடியாக அவருடைய மனிதாபிமான அடிப்படையில் வழங்கப்பட்ட வதிவிட விசாவை மீள பெற்று அனுப்ப வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மேலும் ஏற்கனவே குற்றவியல் சம்பவத்தில் ஈடுபட்ட சிரிய நாட்டு பிரஜைகளை உடனடியாக சிரியாவுக்கு திருப்பி அனுப்புவதற்கு ஏற்ற வகையில் புதிய சிரிய அரச அதிபருடன் பேச்சுவார்த்தைகளை நடத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள்.
Germany நாட்டில் தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் முக்கியமாக அகதிகள் பிரச்சினை எல்லா தரப்புகளாலும் பேசப்பட்டு வருகின்றன. அகதிகளை Germany நாட்டில் கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளே இப்பொழுது முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
ஜெர்மனியில் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஜெர்மனியின் பிரதான எதிர்க்கட்சியான சிடியு சிஎஸ்சி கட்சி மற்றும் வலதுசாரி தீவிரவாத கட்சியான ஏஎஃப்டி கட்சி இரண்டு கட்சிகளும் தற்பொழுது தேர்தல் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வெளிநாட்டவருடைய குற்றவியல் சம்பவங்கள் மற்றும் வெளிநாட்டவர்களுடைய குடியேற்றங்கள் பற்றி கூடுதலாக பிரஸ்தாபித்து வருகின்றன. குறிப்பாக இந்த இரண்டு கட்சிகளும் தங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தாங்கள் பதவிக்கு வந்தால் வெளிநாட்டவர்கள் குடியேற்றங்கள் மற்றும் வெளிநாட்டவர்கள் குற்றவியல் சம்பவங்களை கட்டுப்படுத்துவோம் என்று கூறி வருகின்றன. இதற்காக ஜெர்மனியின் பிரதான எதிர்க்கட்சியான சிடியு சிஎஸ்சி கட்சியுடைய முக்கிய தலைவர்கள் இது விடயத்தில் ஏற்கனவே பல கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதே வேளையில் சிடியு சிஎஸ்சி கட்சியின் சார்பில் தற்பொழுது அதிபர் தேர்தலில் போட்டியிடுகின்ற ஃப்ரெடரிக் மேர்ஸ் என்பவர் நேற்றைய தினம் வெல்டம் சொன்டாக் என்று சொல்லப்படுகின்ற பத்திரிகை ஒன்றுக்கு நேர்காணல் வழங்கும் பொழுது பிரஜா உரிமை சட்டங்கள் பற்றி அவர் பிரஸ்தாபித்திருந்தார். அதாவது தற்போதைய அரசாங்க கூட்டு அரசாங்கமானது கடந்த ஜூன் மாதத்தில் இலகு குடியேற்ற சட்டம் ஒன்றை ஜெர்மனியில் அறிமுகப்படுத்தியிருந்தது. இதேவேளை இதே இதேவேளை இரட்டை பிரஜா உரிமைகளையும் வைத்திருக்க முடியும் என்றும் அந்த புதிய சட்டத்தில் இடம் வை இடம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது அதிபராக தெரிவு செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த ஃப்ரெடரிக் மேர்ஸ் என்பவர் வெல்டம் சொன்டாக்கு நேற்று பேட்டி அளிக்கையில் தான் பதவிக்கு வந்தால் இரட்டை பிரஜா உரிமை சட்டத்தை இரத்தாக்குவேன் என்றும், இதே வேளையில் ஏற்கனவே பிரஜா உரிமை பெற்றவர்கள் குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபட்டால் இவர்களுடைய பிரஜா உரிமையை கூட மீளப் பெறுவதற்கு ஏற்ற வகையில் சட்டத்தை இயற்றப் போவதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இது எவ்வாறாக இருந்தாலும் அரசாங்கம் ஒன்றா புதிய அரசாங்கமானது பதவிக்கு வந்தால் வெளிநாட்டவர்கள் விடயத்தில் கடுமையான நடவடிக்கையை கட்டாயம் எடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ்.
நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany டோட்முண்டில் கே கே எல் டெக்ஸ்டீலியன் தமது எட்டாவது ஆண்டு நிறைவை வாடிக்கையாளர்களை மகிழ்வித்து கொண்டாடுகின்றார்கள். ஜனவரி பத்தாம் பதினோராம் தேதிகளில் அனைத்து புடவை தினசுகளும் இருபது வீதம் முதல் ஐம்பது வீதம் வரை விசேட விலைக்கழிவில் வழங்கப்பட உள்ளன. நூற்று ஐம்பது யூரோவுக்கு மேல் பெறுமதியான பட்டுச் சேலை கொள்முதல் செய்யும் ஒவ்வொருவருக்கும் பிரீமிய மிக்சர் கிரைண்டர் அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது. முந்திக் கொள்ளுங்கள். கே கே எல் டெக்ஸ்டீலியன், ரெய்னிஜ ஸ்ட்ராசா ஐம்பத்தாறு, டோட்முண்ட்.